ஸோ ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வெங்கடேசன், சென்னை பல்லாவரம் மீன் தூண்டு கடைக்காரு, நரிக்குறவர் காலனி. ஸோ இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸோ நிறையா சப்ஸ்கிரைப் வந்து நம்மகிட்ட கேட்டுக்கின்னு இருக்காங்க. ஜி வெங்கடேசன் ஜி, எனக்கு வந்து base casting rod and reel combo, அதுக்கப்புறம் ஸ்பின்னிங் காம்போ, அது எப்படி செட் பண்ணும், எப்படி லாங் காஸ்ட் பண்ணும், so drag control, gear control, so எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கினே இருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம ஒரு கிரவுண்டுக்கு வந்திருக்கோம். So spinning base casting, so one by one வீடியோக்குள்ளே நீங்கள் நம்ம வீடியோ தள்ளாமல் லைவாக பாருங்கள். நான் ஃபுல்லாக எப்படி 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 எல்லாமே செட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் லைவாக பார்க்கலாம் கைஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து spinning combo. So first spinning combo அவ்வளோவா ரீச் ஆகல. So base casting combo first set பண்ணுவோம் கைஸ். ஸோ வாங்க கைஸ். ஸோ நம்ம என்ன ராடு பார்த்துருக்கோன்னா அபுகாசியா ராடு, அபுகாசியா base casting rod, green colour. அதுக்கப்புறம் லுக்கானா பிரிடேட்டர் க்ரீனு, அதுவும் ரைட் ஹேண்ட் சைடு தான். ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து ஒன் பை ஒன்று ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க கைஸ், அபுகாசியா ராடு. ஸோ ராட் பார்த்தாலும் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. வெயிட்லெஸ் ராடு கைஸ், அபுகாசியில். ஸோ ராட் வந்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்குவோம். ஸோ இந்த ஸ்டிக்கர்னால நம்மளுக்கு லாங் டிஸ்டன்ஸ் கிடைக்காது, ஸ்டிக்கர் கொஞ்சம் பிச்சிடும். ஸோ நம்ம ராடை வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணியாச்சு. கைடு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக செக் பண்ணிவிடுவோம். ஓகே கைஸ், ராடு செக் பண்ணியாச்சு. ஸோ கைடு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தாக்க ரீல் செட் பண்ணிவிடுவோம். ஸோ லுக்கானா பிரிடேட்டர் கைஸ், லுக்கானா பிரிடேட்டர் எனக்கு ரைட் ஹேண்ட் சைடு. ஸோ நம்ம வந்து ரைட் ஹேண்ட் சைடு ஃபிட் பண்ணிக்குவோம். ஸோ வாங்க கைஸ், இந்த ரைட் ஹேண்ட் சைடு எப்படி ஃபிட் பண்ண சொல்லி உங்களுக்கு ஒன் பை ஒன் காமிக்கிறோம். ஸோ இதுதான் நம்ம வந்து மேலே இருக்க த்ரெட்டு நல்லா லூஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் அந்த கேப் ஒரு சைடு கேப் வரும். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டுக்கு போட்டுடணும். ஃப்ரண்ட்டுக்கு போட்டு உள்ளே வச்சு ஃபிட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கைஸ், ஸோ மெயினான விஷயம் வந்து நம்ம வந்து ட்ராக் டைட் பண்ணிக்குவோம். ராடு ரீல் ஃபிட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ட்ராக் டைட் பண்ணிவிடுவோம். ஓகே, ட்ராக் டைட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கீர் வந்து 8 7 6 5. நம்ம வந்து ஹை ஸ்பீடு தான் வைக்க போகிறோம். ஹை ஸ்பீடு வந்து 4ஆம் நம்பரு. ஹை ஸ்பீடு வந்து 4ஆம் நம்பர் நம்மளுக்கு வச்சாச்சு.
ஸோ அதே நெக்ஸ்ட்டு பார்த்தாக்கா, ஸோ இந்த ரீலோட மவுத் வந்து நீங்கள் கைட்டில் மட்டும் பாருங்கள், ஜூம் பண்ணுங்கள். ரீலோட மவுத் மட்டும் பாருங்கள், லைட்டாக ஓப்பன். ஸோ ப்ரெஸ் வந்து கீழே ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் மூவ் பண்ணிட்டு வெளியே கொண்டு வரலாம். கொஞ்சம் இருங்க, நம்ம வந்து லைன் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ கைடு பாருங்கள், அபுகாசி கொடுத்துருக்காங்க கைடு, ரொம்ப ஸ்மால் சைஸு. ஸோ நம்ம வந்து ஒன் பை ஒன் வந்து எல்லா கைடும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுக்குவோம். ஸோ கைடோட ரொம்ப ஸ்மால் சைஸு கைஸ். கைடே ரொம்ப குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருக்குது, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது கைடு. ஸோ எல்லாமே கே கைடு தான் கொடுத்துருக்காங்க. கே கைடு கிடையாது, சுஜி கைடு தான் கொடுத்துருக்காங்க. அது நாட் போட்டுருக்குது அது அம்பர் அந்த. ஓகே கைஸ், ஸோ கொஞ்சம் சிக்கலாக இருந்தது, அது எடுக்க கொஞ்சம் டைம் ஆச்சு. ஸோ நம்ம ஒன் பை ஒன் வந்து கைடு வந்து எல்லாமே ஃபில் பண்ணிக்கலாம். ரொம்ப கைடு வந்து ரொம்ப ஸ்மால் சைஸாக இருக்குது. ஸோ நம்ம கரெக்டாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போடணும். ஸோ லைனும் 23 mm தான் போட்டிருக்கோம். அதுவும் ஹவாஸ் ப்ராடக்ட்டு. ஸோ நல்ல ஒர்த்தான லைன் தான். ஸோ ஓகே கைஸ், ஸோ நம்ம இன்ட்ரெஸ்ட்டில் ஃபுல்லாக பார்த்தா ஃபுல்லாக நம்ம கைடு ஃபுல்லாக போட்டாச்சு. அதுக்கப்புறம் ரீலில் வந்து ஒரு ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ ரீல் கைடில் பார்த்தா கொஞ்சம் சின்னது ஒரு ஹோல்டு இருக்கும். அந்த ஹோல்டில் வச்சு ஓகே கைஸ், இந்த ஹோல்டுக்குள்ளே போட்டு லைன் வந்து நம்ம வெளியே கொண்டு வந்துடுவோம். வெளியே கொண்டு வந்து அதுக்கப்புறம் கேப்பில் போட்டு ஒரு சிம்பிளான நாட்டு ஒன்று போட்டுக்கிங்க. சிம்பிளாக ஒரு நாட் போட்டு
அதுக்குள்ள அதுக்குள்ள சூப்பர்.
ஓகே, ரெண்டு நாட் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நார்மலாக ஒரு சுருக்கு மாதிரி, நார்மலாக ஒரு சுருக்கு மாதிரி போட்டு அதுக்கப்புறம் பார்த்தாக்கா கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பூன் எடுத்துகிட்டு வரோம். ஓகேங்க, ஸ்பூன் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், ஒன் சைடு போடணும் ஸ்பூனு, அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு சைடு. ஸோ டூ சைடு போட்டு நம்ம வந்து கொஞ்சம் டைட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் ஒன் சைடு போட்டாக்கா உங்களுக்கு ஸ்லிப் ஆகும், நீங்கள் டூ சைடு போட்டாக்கா உங்களுக்கு நல்லா டைட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து ஃபைனலாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கேப் வச்சிடுவோம்ல, கேப் வச்சு லாக் பண்ணிக்குவோம். ஓகே, லாக் கீழ் பண்ணாக்க லாக் ஆகிடும், மேல் பண்ணாக்க ஓப்பன், கீழ் பண்ணாக்க லாக் ஓப்பன் ஆகும், மேல் பண்ணாக்க லாக் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஃபைனல் வந்து லைன் ஏற்றிடுவோம். இதுலேருந்து யோசிச்சு லைன் கையில் பிடிச்சிக்கின்னு அதோட ஃபில் பண்ணிக்குவோம். ஸோ ஃபில்லப் பண்ணிட்டு பாருங்கள், ஆகுது லைன் தர். கைஸ், நம்ம வந்து ஃபில்லப் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒரு கலர்ஸ் வந்து 10 மீட்ரு இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆரஞ்சு ஒரு கலரு 10 மீட்ரு, இது ரெண்டாவது 20 மீட்ரு. அதுக்கப்புறம் மூணாவது மீட்ரு கைஸ் 30 மீட்ரு ஏற போகுது. நாலாவது மீட்ரு 40 மீட்ரு ஃபில்லப் ஆகுது. நாலாவது அஞ்சாவது மீட்ரு லைன் பாருங்க, கரெக்டாக ஃபில்லப் ஆயிடுது. இது 60 மீட்டர் கிட்ட ஃபில்லப் ஆகுது. 70 மீட்டர் ஃபில்லப் ஆகுது. 80 மீட்ரு. கைஸ், கரெக்டாக வந்து 90 மீட்ரு ஃபில்லப் ஆயிடுச்சு. ஸோ 24 mm தான், 23 mm கரெக்டாக 90 மீட்டர் ஃபில்லப் ஆயிடுச்சு. ஒருவேளை நீங்கள் 26, 28 அந்த மாதிரி போட்டால், 26 mm போட்டாக்கா நீங்கள் 70, 75 மீட்டர் ஃபில்லப் ஆகும். ஸோ சப்போஸ் நீங்கள் 28 mm போட்டாக்கா உங்களுக்கு வந்து 60 மீட்டர் ஃபில்லப் ஆகும். 60 மீட்டர் 65 மீட்டர் தான் உங்களுக்கு ஃபில்லப் ஆகும். ஸோ இல்லைனா நீங்கள் அதோட கொஞ்சம் நைஸு 20 இல்லைனா 18 20 mm அந்த மாதிரி போட்டாக்கா நீங்கள் 100 120 மீட்டர் ஃபில்லப் பண்ணலாம். ஸோ நம்ம எல்பி பொறுத்து எம்எம் பொறுத்து கொஞ்சம் குவாலிட்டியான லைன் போட்டாக்கா உங்களுக்கு நல்லா ஃபில்லப் ஆகிடும். இப்போ நான் வந்து 90 மீட்டர்ஸ் 90 மீட்டர் கிட்ட ஃபில்லப் பண்ணிட்டேன். சரிங்க, நம்ம கொஞ்சம் கட் பண்ணிடுவோம்.
கொஞ்சம் இருங்க கைஸ், கத்தி கூட கொண்டு. ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து லைனை கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாட் மாதிரி போட போகிறோம். நாட் எதுக்குன்னா, ஸோ சில பேர் வந்து கனெக்ட் போடுவாங்க, லிங்க் போடுவாங்க, அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக போடுவாங்க. நம்ம வந்து இந்த லைனோட நாட்டு நம்ம போட போகிறோம். ஸோ வாங்க கைஸ் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த நாட் வந்து ரெண்டாக கனெக்ட் பண்ணி அந்த நாட் வந்து ஒரு டபுளாக ஒரு ஃப்ராக் போகிற மாதிரி, சின்ன ஃப்ராக்கு பெரிய ஃப்ராக் போகிற மாதிரி ஒரு கேப் பாட்டிக்கணும். அதுக்கப்புறம் வாங்க இதுக்கு நாட் போடலாம். எத்தனை நாட் மட்டும் போகிற மட்டும் பாருங்கள்.
ஆ, வெரி குட்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டாச்சு.
ஜெயிக்கலையே. சரி, அப்போ ஒரு வாட்டி நீ கரெக்டாக பாலை நிற்காம அங்கே பண்ணிட்டு சரியா?
அதுக்கப்புறம் ரெண்டாவது நாட்டு, மூணாவது,
அடி அடி அடி, போ, ஸ்பீடாக போ.
நாலு, நம்ம 5 நாட் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்த 5 நாட் போட்ட பிறகு அதை ரெண்டாக வச்சு கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம வந்து ஃபைனலாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நாட் போட்டேன், முடிச்சாச்சு. ஸோ கொஞ்சம் ஃப்ரண்ட்டு டைட் பண்ணிவிடுவோம், முன்னாடி டைட்டு, ரெண்டு பக்கம் டைட் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் வந்து ஸோ துஷ்மன் ஃப்ராக் கொண்டு வந்திருக்கோம். துஷ்மன் ஃப்ராக் பார்த்தாக்கா நம்ம 11 கிராம். ஸோ மினி துஷ்மன் வந்து 11 கிராம். ஸோ இதை வச்சு நம்ம வந்து டெஸ்டிங் பண்ண போகிறோம். ஸோ எவ்வளோ மட்டும் லாங் காஸ்டிங் போகுதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃப்ராக் உள்ளே வச்சு நீங்கள் லாக் பண்ணிக்கணும். ஸோ லைட்டாக பெண்ட் பண்ணிட்டு உள்ளே வச்சு அதுக்கப்புறம் லைட்டாக மூவ் பண்ணிட்டு உள்ளே வைக்கணும். ஃப்ராக் உள்ளே வச்சு அதுக்கப்புறம் ஓகே கைஸ். ஸோ நம்ம வந்து ஃப்ராகோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு செக் பண்ணிக்கலாம். ஆமாம் கைஸ், இப்போ ஃப்ராக் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃப்ராக் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஃப்ராகு கனெக்ஷன் பண்ணிட்டோம். அதாவது கீர் வந்து 4 நம்பர் ஸ்பீடில் வச்சுருக்கோம். கீர் வந்து 4 நம்பரு, கீர் வந்து 4 நம்பர் செட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ட்ராக் கண்ட்ரோல் வந்து ஃபுல் டைட் வச்சிடும். பிரேக் கண்ட்ரோல் மட்டும் இப்போ நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம். ஸோ ஃப்ராக் பார்த்தாக்கா ரொம்ப ஸ்பீடாக போகுது. ஸோ நம்ம ஸ்பீடு வந்து கம் பண்ணிவிடுவோம். இது நல்லா ஸ்பீடாக போகுது. ஸோ பிகினர்னால் கொஞ்சம் வந்து ஸ்பீடு கொஞ்சம் கம் பண்ணிவிடுங்க. பிகினரை கொஞ்சம் ஸ்பீடு கம் பண்ணிவிடுங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஹை ஸ்பீடு தான் வச்சுருக்கேன். ஸோ வாங்க கைஸ், இப்போ ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்பீடு மட்டும் பாருங்கள், எவ்வளோ மட்டும் ஸ்பீடு போகுதுன்னு.
கைஸ், கேஸ்டிங். ஸோ கேஸ்டிங் பார்த்தாக்கா ஜூம் கர் நம்ம. கைஸ், கேஸ்டிங் வந்து இப்போது எவ்வளோ தூரம் நம்ம கேஸ்ட் பண்ணிரு பார்த்தோன்னா, எப்படியாச்சும் ஒரு 50 மீட்டர் போயிருக்கோம். ஸோ வாங்க கைஸ், நம்ம ஒன் பை கலர் பார்ப்போம். கண்ணுங்க. ஸோ இப்போ க்ரீன் வரைக்கும் நம்ம ஸ்டாப் ஆகுது. ஆரஞ்சு, ஆரஞ்சு போச்சு, ப்ளூ போச்சு, அதுக்கப்புறம் பச்சை வருது, பால் பச்சை, பிங்க் வருது. பிங்க், பச்சை. கரெக்டாக கைஸ், நம்ம வந்து லாங் சைடு வந்து கம்மியாக தான் அடித்தோம். 50 மீட்டருக்கு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் கொஞ்சம் இதோட கொஞ்சம் நான் வந்து ஃபுல் மூமெண்ட் வந்து கொஞ்சம் கியர் கம்மியாக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு வச்சு அடிப்போம். ஸோ வாங்க கைஸ், பக்கத்தில் வந்து ஜூம் பண்ணி பாருங்கள். ஸோ 60 மீட்டருக்கு ஃபில் ஆயிடுச்சு கைஸ். 60 மீட்டருக்கு கேஸ்டிங் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ராக் மட்டும் பாருங்கள், எவ்வளோ தொழுவ போய் வந்துட்டு பாருங்கள். ஸோ ஸ்பீடு பார்த்தாங்க கைஸ். ஸோ 10 கிராம் தான் ஃப்ராகு, 60 மீட்டருக்கு தான் கேஸ்டிங் ஆயிடுச்சு. ஸோ பெஸ்ட் கட்டிங் காம்போ video வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக நல்லா. ஸோ பெஸ்ட் கட்டிங் காம்போ வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ இந்த பெஸ்ட் காஸ்டிங் எப்படி செட்டப் பண்ணணும், எப்படி லாங் காஸ்ட் பண்ணணும், எப்படி த்ரோ பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க நம்ம வீடியோ பற்றி. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஃபுல் வீடியோ செட்டப்மெண்ட் பண்ணியாச்சு கைஸ். ஸோ மறக்காமல் நம்மளோட Pallavaram Fishing King channel மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.